இன்று திங்கள் கிழமை, புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி. வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவது அவசியம். மேலும் பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம், உங்கள் முயற்சிகளுக்கு இன்று நல்ல பலன் கிடைக்கும். வேலை அல்லது தொழிலில் சில சவால்கள் வரலாம், ஆனால் அதை கடந்து செல்ல முடிவு உண்டு. பணவரவு சிறிது மேம்படும். உடல் நலத்தில் சாதாரண சிரமங்கள் இருந்தாலும் பராமரிப்பு அவசியம். குடும்பத்தில் உறவினர்களுடன் நல்ல நேரம் செலவழிக்கலாம். அசுவினி, புதிய திட்டம் ஆரம்பிக்கலாம். சிறிய செலவுகளை கணக்கிட்டு நடந்து கொள்க. பரணி, உறவுகளில் உணர்வு புரிதல் அதிகரிக்கும். கார்த்திகை, உடல் நலத்தில் சிறு கவனிப்பு தேவை. ஓய்வுத்தன்மை, தசைகள். ரிஷபம், ஒன்றுக்கு மேற்பட்ட வாய்ப்புகள் இன்று வரும். பணம் செலவுகள் கவனமாக இருக்கும். தொழில் தொடர்பில் புதிய மாற்றம் ஏற்படலாம். மனதில் உள்ள ஒரு பதட்டம் உண்டு, அதை சரிவர நிவர்த்தி செய்யுங்கள். குடும்பத்தில் உதவி கிடைக்கும். கார்த்திகை, சொந்த காரியம் முன்வைத்து செய்து பார்க்கலாம். ரோகிணி, பணவழி தொடர்பான இடர்பாடுகள் குறையும். மிருகசீரிடம், உடல் நலத்தில் சிறு சினம் ஏற்படலாம். ஓய்வு எடுத்துக்கொள். மிதுனம், இன்று நீங்கள் மற்றவர்களை ஊக்குவிப்பீர்கள். சொற்பொழிவுகள் அல்லது பேசுவதில் சாதகமாயிருக்கும். பயண வாய்ப்பு இருக்கலாம், அது பயன் தரும். குடும்பத்தில் சில குழப்பங்கள் இருந்தாலும் விவாத முடிவாக தீரும். மிருகசீரிடம், சில புதிய நண்பர் தொடர்புகள் கிடைக்கும். திருவாதிரை, ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் அதிகப்படலாம். சுவாசம் கவனிக்க வேண்டும். புனர்பூசம், பணத்தில் நல்ல வாய்ப்பு, ஆனால் செலவில் கவனம். கடகம், இன்று உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி. நிதி விஷயங்களில் சிறிய உயர்வுகள். வேலை தொடர்பில் சிக்கல் இருந்தால் புத்திசாலித்தனமாக அணுகவும். புனர்பூசம், சில தடைகள் இருந்தாலும் நீக்கப்படும் வழி கிடைக்கும். பூசம், உறவினர்கள் ஆதரவு தருவர். ஆயில்யம், சிறிய பயணம் நல்லது. மனதைவும் விவகாரத்தையும் புதுப்பிக்கும். சிம்மம், முன்னேற்றம் கிடைக்கும் நாள். அதிகாரிகளிடமிருந்து பார்வை உண்டாகும். உடல் நலத்தில் சீரான நிலை. குடும்பத்தில் பாராட்டு. பணத்தில் சிறு உயர்வு. மகம், முக்கிய செய்தி அல்லது வாய்ப்பு கண்ணுக்கு வரும். பூரம், உறவில் நல்ல பகிர்வு. உத்திரம், வேலைவாய்ப்பில் சுமூலம் அதிகரிக்கும். கன்னி, ஒரு திட்டத்தில் தேதியை ஒதுக்காமல் முன்னெடுங்கள். அதன் பலன் காணப்படும்.
ஆரோக்கியத்தில் சிறு சுகப் பிரச்சனைகள் இருக்கலாம். உறவினர்களின் உதவி கிடைக்கும். உத்திரம், பணம் வரக்கூடிய நிலை உருவாகும். ஹஸ்தம், வீட்டுப் பணியில் கவனம் தேவை. சித்திரை, சமூக நிகழ்வுகளில் பங்கேற்பு, நல்ல ஆதரவு வருகிறது. துலாம், இன்று மனதில் குழப்பம் இருக்கலாம், ஆனால் தீர்வு வரும். நண்பர்கள் உதவுவர். பணம் சம்பந்தப்பட்ட நடவடிக்கை இன்று முக்கிய இடம் பெறும். உறவுகளில் ஆதரவு. சித்திரை, வேலை தொடர்பான நல்ல முடிவு. சுவாதி, குடும்பத்தில் அமைதி. விசாகம், சில பயணங்கள் உங்கள் பலனை அதிகரிக்கும். விருச்சிகம், மனநிலை நிலைநாட்டாக இருக்கும். பணம் சம்பந்தமான சில குறைபாடுகள் இருக்கலாம், அதில் கவனம். தொழிலில் புதிதாக சில திட்டங்கள் தோன்றும். விசாகம், வேலை தொடர்பான வாய்ப்பு சாதகமாக உள்ளது. அனுஷம், உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். கேட்டை, சில தடைகள் இருந்தாலும் சாதகமாக மாற்ற முடியும். தனுசு, புதிய முயற்சி இன்று சிறப்பாக அமையும். செலவில் கவனம் தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சி. மூலம், உங்கள் திறனை வெளிப்படுத்த வாய்ப்பு. பூராடம், பணவரவு சீராக இருக்கும். உத்திராடம், உடல் நலத்தில் சிறு சோர்வு இருக்கலாம், ஓய்வு எடுத்துக்கொள்ளவும். மகரம், உங்கள் ஆலோசனை மற்றவர்களுக்கு நன்மை தரும். பணம் சம்பந்தப்பட்ட சின்ன வாய்ப்பு. குடும்பத்தில் ஆதரவு. உத்திராடம், புதிய தொடர்புகள், சமூகத்தில் முன்னேற்றம். திருவோணம், வேலைவாய்ப்பு வரும் வாய்ப்பு. அவிட்டம், உறவுகளில் 4 உறவுகளில் நல்ல புரிதல். கும்பம், உங்களின் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். புதிய கூட்டாளிகள் அல்லது நண்பர் உதவி. பண விஷயங்களில் சாதகமான மாற்றம். அவிட்டம், தொழில் தொடர்பான நல்ல செய்தி. சதயம், பணவரவு நம்பிக்கையாகிறது. பூரட்டாதி, குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். மீனம், இன்று உங்களின் உணர்ச்சி சக்தி அதிகரிக்கும். உறவுகள் தொடர்பான விஷயத்தில் நல்ல புரிதல். வேலைவாய்ப்பில் முன்னேற்றம். பூரட்டாதி, பணம் வருகிறது, அதில் சிறு தடைகள் உண்டு. உத்திரட்டாதி, குடும்பத்தில் நல்ல நேரம். ரேவதி, ஆரோக்கியம், சிறு கவனம் தேவை. இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருங்கள். உங்கள் குடும்பத்தாரும் நண்பர்களும் பார்க்க பகிர்ந்து வையுங்கள். நாளைய ராசி பலனுடன் மீண்டும் சந்திப்போம்.